சரிம்மா, விசாரிக்கணும் இல்லையா?
அப்படியே
விசாரிச்சுட்டு போலீஸ் வர நடவடிக்கை எடுக்கலாம். வந்துருக்குங்களா? சரிம்மா, நான் விசாரிக்கிறேன். சரி, அதுதாம்மா, இந்த ஏரியாவுக்கு ரெண்டு தடவை வந்திருக்கா?
அப்படி சொல்ல சொல்லுங்க.
சரி, வந்து என்ன பண்ணுது? தெருநாய்களை பிடிச்சி பிடிச்சி கடிக்குது, கொண்டுட்டு தான் விடுதா? நேற்று கொண்டுருச்சா ஒரு நாயை? அதான் டிரான்ஸ்ஃபார்மரோட ஒரு வீடியோ எங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து நாயை கடிச்சு கழுத்தை நெரிச்சு கொண்ட கடிச்சு இழுத்த மாதிரி இருந்தது. அது மாதிரி இப்போ இந்த வீடியோ ரெண்டு தடவை வந்திருக்கு. ஆனால் யார் வருது, எங்கேருந்து வருதுன்னுலாம் தெரியல. எத்தனை நாய் வருதுமா? ஒரு நாயா ரெண்டு நாயா? ஒரு நாய் தான்.
அது யார் வளர்த்துறாங்க என்னன்னு தெரியலைங்க. அவன் கடிக்கிற நாய் மேக்சிமம் நாய் வளர்த்தலாம்,
நீ எதுக்கு கிட்டேயே வர மாட்டேன்.
வந்தாதான் அவுத்து விடக்கூடாது.
நம்ம கடிக்கிற நாயெல்லாம் வளர்த்தவே கூடாது.
அதான் அவுத்து தெருவில் பொறுப்பு அவுத்து விடக்கூடாது.
அது எல்லாமே அவங்க ஒரு பக்கம் வீட்டுக்கு உரமுறையே வர்றாங்க, நாய்க்குன்னு யதார்த்தமா போறாங்க. கடிக்கிற நாய் வந்து எங்க வந்து நிற்கிறது பார்க்கலாம். அது வந்து ரொம்ப ஆபத்து.
சரிங்க, அதான் பொதுமக்கள்கிட்ட விசாரிச்சுட்டு தான் நடவடிக்கை எடுக்கிறது.
அந்த மாதிரி ஆளுங்க எல்லாம்.
Thanks. Dog தெருநாய்களை பிடிச்சி கடிச்சிட்டு டீட்டெயில்ஸ் வேணும், அதுதான் கேட்டேன். ரெகுலராக அது மாதிரி
இல்லை, வீடு இருக்கு. நீங்கள் நடந்தது என்னங்கிறது மட்டும் சொன்னீங்கன்னா போதும்.
அதை மட்டும் சொல்லுங்க.
என்ன நடந்துச்சுன்னு
நான் கூப்பிட்டு நான் பார்க்க நேரு பார்க்கல, அம்மா பார்த்தாரு.
சரி சொல்லுங்க, அதை விவரத்தை சொல்லுங்க.
அந்த இதில் சிசிடிவி கேட்டிருக்காங்க பக்கத்து இதில்.
அது கேட்டு வாங்கி கொடுங்க, அதுவும் தேவை.
அது அனுப்புறேன்ட்டு இருக்காரு. அவர் வெளியே போனார்ல.
ம்
இல்லை, அந்த எலக்ட்ரிஷியன் வர சொல்லிட்டு அவர் தான் ரொம்ப அவர் வேணா பார்த்தது யாருங்க?
இருங்க
ஊரே பார்த்து 50 100 ரூபாய் பார்த்தேன். நான் வீட்டை தூங்கிட்டு இருந்தேன். இன்னும் வந்து
ஆ வேணாம் வேணாம்.
இருங்க, பார்த்தா ஒரு நம்பர் வேணும். அந்த முத்துக்குமார் அவர் வேணா.
கூப்பிடுங்க.
இந்த இவர் தான் வந்து பார்த்துருக்காரு.
ம் கால் பண்ணுங்க. அவருக்கு வருவாரா இல்லை ஃபோன்லேயே?
வெளியே இருக்காரு. எலக்ட்ரீஷியன் அவர்.
எலக்ட்ரிஷியன்.
ம்
இவர் தான் கொண்டு போய் வீட்டை இங்கே அமிச்சார்.
வீடியோ எடுத்தால் நிறைய பேர் வரமாட்டாங்க, பயந்துட்டே வரமாட்டாங்க.
இதில் என்னங்க வந்தது? ஒரு நாயை கொண்ட நேரம் மனுஷங்களை பிடிச்சிருந்தா அதுவும் ஆபத்து தானே. அதுதான்.
அப்படியே நான் 3 நாய் காப்பாற்றி விட்டாப்புல.
ஆ அதுதான்.
அவர் தான் மீதி 4 நாய் மாட்டியிருக்க வேண்டிய நேற்று 3 அவர் தான் துரத்தி விட்டாராமா.
ஆ பேசுங்க சார்.
சரி, லைனில் இருக்காரு.
ஹலோ, அதான் சார் என்ன டீட்டெயில்னு கேட்கலன்னு வந்தேன். நான் விலங்கு நல அமைப்பிலிருந்து வரேன், மேனகா காந்தியோட விலங்கு நல அமைப்பிலிருந்து வரேன். ஏன் சார்? ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். சரிங்க சார். நேற்று சாயந்தரம் நடந்ததா? ஆ, நேற்று சாயந்தரம் நடந்ததா? இது போல் ரெகுலராக நடக்குதா சார்? ஆ
இந்த நாய் அடிக்கொருக்க வருதுங்க. இது டபக்குன்னு வருது, டபக்குன்னு ஏதோ நாய் பிடிக்குது. அப்புறம் நேற்று என்ன ஆகி போச்சுன்னா அங்கே வந்து குத்திடுச்சு. இப்போ நாங்கள் தான் விரட்டுறோம், குச்சி அதில் வச்சு விரட்டுறோம். அப்படியே அங்கேருந்து தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு இங்கே போட்டு நாங்கள் எடுத்தோம்.
நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா?
என்ன?
நாய் அந்த ரெண்டு நாய் வளர்த்துறானுங்க, எவனோ ஒருத்தன் அடிக்க திறந்து விட்டுறானுங்க நாயை. அது வந்து தெரு நாயை பிடிச்சிட்டு போயிடுது.
இல்லை,
நாம் அடுத்து நம்ம காரில் வருவோம், அவர் பின்னாடி வச்சு வந்து தூக்கி போட்டு போயிடுவாங்க காரில். நான் பல தடவை அவன்கிட்ட சத்தம் போட்டுருக்கேன், அப்படிலாம் விடாதே குழந்தைங்க ஸ்கூல் விடுற டைம் வேறங்க.
எத்தனை மணிக்கு நடந்தது?
இப்போ ஒரு 4:30 மணி இருக்குன்னு நினைக்கிறேன். 3, 4:30 மணி இருக்குது சரியா.
டைம்
சார் பாருங்க, டைம் பாருங்க, அது 4:30 மணி இருக்குங்க. இப்போ டைம் ஸ்கூல் விடுற டைம்.
அதான் ஸ்கூல் டைம்ல அந்த மாதிரி குழந்தைகள் கூட்டிட்டு வச்சிருந்தா
அப்புறம் நாங்கள் ரெண்டாவது இதை வந்து நம்ம அந்த குச்சி வச்சு அடிக்கிறோம், அது விடவே மாட்டேங்குது.
விடாது. ரொம்ப வெறித்தனமா இருக்கும்.
பக்கத்தில் போனால் கண்ணில் பியூர் ரெட்டாக இருக்குது. அதுக்கு நமக்கு பயமாயிருச்சு. 4:30 மணி சம்திங் தான் இருக்குது.
3:47.
3:44
அதுதான் 3:45 டு 4.
9 நேற்று 3:47 கரெக்டாக.
அப்புறம் அங்கே இருந்து இப்போ விரட்டு விரட்டு விரட்டணும்.
3:40
இன்னொரு நாய் இருக்கும் பாருங்க, இதுக்கு பாதுகாப்பு. அது வரும் பாருங்க இப்போ.
அதான் அதை சுற்றி ஓடி கூட
கூட வந்துட்டு
அது வந்து பக்கத்தில் யாரையும் விடாமல் பார்த்துட்டு வரைக்கும் ஒரு நாய் இருக்கு பாரு.
கூட ஓடியாந்து இதுதானே சொல்கிறீங்க.
இது வந்து பக்கத்தில் யாரையும் அண்டை விடாமல்
இது வந்து அப்படியே கொண்டு போச்சுல
கொண்டு ரத்தம் அப்படியே வெளியே இறங்கி பரவாயில்ல பிடிச்சி அது ரத்தம் உயிர் போய் அது அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் போட்டு ஒரு ஆட்டை ஆட்டிட்டு தான் விட்டுருச்சு.
கழுத்து என்ன கொரோனை போய் உள்ள
4:10க்கு ஸ்கூல் விடுற டைம். நான் வந்தது கரெக்டாக 3:50க்கு மாதிரி தப்பு 57 வந்து இதே ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க ஓடி வர டைமாக இருந்ததுன்னா யோசனை பண்ணி பாருங்க.
3:57 ரொம்ப கவனமா கையாளணும். ஏற்கனவே பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, நாய்கள் பொறுத்த பிரச்சனை உங்க வீட்டுல
இல்லைங்க, இது அவனுக்கு சொல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு தடவைக்கு 4 தடவை சொல்லியாச்சு.
சொல்லியிருக்கோம்.
இது நீங்கள் எனக்கு தெரிஞ்சது 3ஆம் டைம் நடக்குது.
இந்த ஏரியாவில் இதோட 5 டைம் அவங்க நிறைய விசாரிச்ச
இது 3ஆம் டைம் நடக்குது. இது 2-3
இல்ல அந்த விசாரிச்சதுல
போது 5.
டைம் நடக்குது.
5 முறைக்கு மேல நடந்திருக்கு அப்படின்னு.
ஆமாம், இது எனக்கு தெரிஞ்சு இது 3ஆம் டைம்.
இது சுலோச்சனான்னு சொல்லிடுங்க. சுலோச்சனா
சுலோச்சனா
எனக்கு இதுக்கு ஒரு தடவை வார்னிங் கூட அவனுக்கு அறிவு வேண்டாமா?
வீடியோ
இவ்வளோ பேர் நாயை வளர்த்துறோம், குழந்தைய பாருல பிடிச்சிச்சு என்ன பண்ணுறது?
அது போய் பொதுமக்களை தாக்குச்சுன்னா என்ன பண்றதுங்கிற கொஞ்சம் கூட ஒரு அவேர்னஸ்
அவனுக்கு அது செல்ல பிராணியாக இருக்கலாம், தப்பு இல்லை.
அதுதான்
அடுத்தவங்களை பாஞ்சு நாயின்னு பிரச்சனை இல்லை. இதே ஒரு குழந்தைய பிடிச்ச விட மாட்டேங்குது பாய். இது
விடாதுங்க, அவ்வளவு சீக்கிரம் விடாது,
பார்த்துட்டு தான் இருந்தேன் நான். பயந்துட்டு அந்த பக்கம் போய் நின்னுட்டேன்.
பாய் அது அந்த உயிர் போகிற வரைக்கும் விட மாட்டேங்குது பாய்.
பயந்துட்டு
விடாது விடாது.
அது உயிர் நின்று அது எல்லாம் முடிஞ்சு ரத்தம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஆட்டை ஆட்டிட்டு போகுது. அது பாட்டுக்கு அசால்ட்டாக நடந்துட்டு அதுக்கு ஒரு ஆட்டோக்கார வந்து இடிச்சாரு.
ஆட்டோக்கார இடிச்சு அந்த இது குச்சி எடுத்து அடிக்க வந்தார்.
அந்த ஆட்டோக்கார வந்து இடிக்கவுமே
இடிச்சங்காட்டி அது விட்டுட்டு போயிருக்கு.
இவர் குச்சி எடுத்து மறுபடியும் பெரிய இதை எடுத்து உரசனம் கட்டி போச்சு.
விட்டுட்டு போயிடுச்சு, இல்லை போயிருக்காது. இல்லை அங்கிருந்து குச்சி வச்சு துரத்திட்டு வந்தோம். ஆக்சுவலாக அங்கே படுத்துட்டு இருந்தது நாய் வீட்டுக்கு முன்னாடி. இதுக்கு போன நாய் எங்க திரும்பி வந்துச்சு. வந்து ஃபர்ஸ்ட் பேர் மேலே பாஞ்சுது. அப்புறம் அது போய் கத்துச்சு. அப்புறம் நாங்களாம் விரட்டணும் சுற்றின்னு வந்துச்சு. மறுபடியும் என்ன நினைச்சது ரிட்டர்ன் போயிடுச்சு. போய் டக்குன்னு போய் கழுத்தை பிடிச்சி. அப்புறம் அங்கிருந்து குச்சியை வச்சு விரட்டுறோம், கல்லை வச்சு விரட்டுறோம், அப்படியே தூக்கிட்டு வந்துச்சு.
பாடி காலையில்
இது உடனே நடவடிக்கை எடுக்கணுங்க. அது ஒன்றா அந்த நாயை தூக்கிட்டு போங்க, இல்லைன்னா அவனை தூக்கிட்டு போங்க.
ஆப்ரேஷன்
ஏன்னா இன்னும் அடுத்தது நாய், அடுத்தது குழந்தைங்க ஒன்றுமே பண்ண முடியாது.
அதுதான் அதுதான் நடவடிக்கை
10 நாய் வச்சிருக்காராமா,
அவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான், அறிவு வேண்டாம். 10 நாய் வச்சிருக்கான், நம்ம நாய் வச்சிருக்காங்க.
10 நாய் வச்சிருக்கிறாரு. அது கார் துரத்தும் போது வெளியே ஒடியாந்துட்டேன். வெளியே ஒடியாந்துட்டா உடனே அவனுக்கு பிடிக்கணும்ல.
பிடிக்கணும்ல. தொடர்ந்து அடிக்கடி வருதுன்னா அது
அடிச்சு காருக்குள்ள ஏற்ற முடியலங்க. அவரு அடிச்சு ஏற்ற முடியல.
இங்கே வந்து நாய் பிடிக்க வந்துச்சுல, ஒரு மாதம் இருக்கும். அப்போ இங்கே நாய் பிடிக்க வந்துருச்சு. நாங்கள் டீ சாப்பிட்டு இருக்கிறோம். டபக்குன்னு வந்துச்சு ரெண்டு நாயுமே. இந்த குட்டி நாய் ஒன்று தெரியுது இதுக்குள்ள பாருங்க. அதை அது ஓடுது, அது ஓடுது.
இப்போ தான் அந்த அம்மா சொன்னாங்க.
அப்போ நாங்கெல்லாம் போய் துரத்துறோம். நாங்கள் துரத்தி அந்த நாய் என் கால் கடையில் ஓடியுது. அவன் கரெக்டாக நாய் வருது. அப்புறம் உடனே நம்ம டிஎம்கே ஒருத்தர் இருப்பார் கேபிள் டிவி, அவர் என்ன பண்ணிட்டார், இரும்பு எடுத்துட்டு வந்துட்டார் போடுறதுக்கு.
கண்ணன் கண்ணன் அவர் தான் சொன்னார்.
கண்ணை இரும்பு எடுத்துட்டு வந்தோம். டக்குன்னு இவன் கார் விட்டு இறங்கி டக்குன்னு பெல்ட்டை பிடிச்சிட்டான். பெல்ட்டை பிடிச்சிட்டு இவனாலே இந்த நாய் இழுக்க முடியல. இவனாலே இழுத்த முடியல. கடைசியில் அடிச்சு பிடிச்சி இழுத்து கொண்டு காருக்குள்ளே போடுறான். காருக்குள்ளே போட்டோம்னா வெளில ரவுண்டப் பண்ணிட்டோம் காரை. கண்டபடி திட்டுறோம். நீங்கள் அறிவு இல்லையா உங்களுக்கு? ஸோ நாயை வெளியே விட்றீங்க, குழந்தைங்க என்னங்க பண்ணுறது ஆச்சு? இல்லைங்க அது வந்துருச்சு, ஓடி வந்துருச்சு. ஓடி வரவங்க என்னங்க நீ பண்ணிட்டு இருக்குன்னு சத்தம் போட்டு தாட்டி வரும். மறுபடியும் சம்பவம் நடக்குது, நடந்துட்டு இருக்குது.
இது ரெகுலராகவே நடந்துட்டு இருக்கு. அவர் உள்ள வந்து ஒரு பேசுகிறேன். மேம் மேம் மேடம் மேம் இங்கே போலீஸ் வர சொல்லிட்டேன் மேம்.
மீட்டிங்கில் இருக்கேன், கொஞ்சம் பேச சொல்லுங்கள்.
பேசும்போது
அமுத்துல இல்லைங்களா ஓனரு?
யார் இருக்காங்க?
ஏம்மா நீங்க ஓனருங்க இருக்காங்க.
மேடம் தள்ளிங்க மேடம்.
அவரெல்லாம் ஆபீஸ்
எப்போ வருவாரு?
மத்தியானம் வந்துடுவாங்க.
ஃபோன் பண்ணுங்க.
எங்கிட்ட போன் இல்லைங்க.
ஃபோனே கிடையாதா?
நான் பக்கம் தானுங்க வீடு.
அம்மா ஃபோன் நம்பர் இல்லாமல் எப்படிம்மா?
ஏதாவது எமர்ஜென்சினா எப்படிம்மா கான்டாக்ட் பண்ணுவீங்க?
வீட்டில் ஃபோன் இருக்கும், லேண்ட்லைன் நம்பர் இருக்கும், வீட்டுக்கு ஃபோன் இருக்கும்.
பக்கம்தான் வீடு.
வீட்டில் யாருமே இல்லைங்களா?
ஆமாப்பா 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 ஆமாப்பா.
சரி, ஓனர் கணேஷ்.
சரி, பைக் சைக்கிள் இந்த இன்ஸ்பெக்டர் சொன்ன அட்ரஸை பார்த்துட்டு வாங்க.
அப்பா கிராம்
சார் இந்த நாய்க்கிட்டே இருக்கு.
அப்படின்னா ஆபத்தான நாய்களை தடை பண்ண முடியும். கூப்பிட்டுட்டு இருக்கிறோம்ல ஒரு போலீஸ் போன அம்மாவே காணோம்.
ஆளுங்க தெரியுது.
எல்லாம் யாராவது திறந்தா நான் ஓடி வர்றது பார்த்தா
கதவை சாத்திட்டா பரவாயில்ல. அவங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ஓடிடுது நாய். அப்புறம் நாங்க போய்
பப்ளிக்ல மீடியா வரைக்கும் போய் கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் நிறைய ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
சரிங்க.
அதனால வந்து கடிச்சு 2 மூணு கேளுங்க, நாங்கள் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் போலீஸ் நீங்களே ஒரு பிரச்சனை நாங்கள் வருவோம், புரியுதுங்களா? இது வந்து பொதுமக்கள் நிறைய பாதிக்கும். பப்ளிக் அவேர்னஸ் ரொம்ப மீடியாவில் வந்து அங்கங்கே நிறைய போச்சு.
பார்த்தா
அதனால் இந்த டாக்டர் வந்து ஹேண்டில் பண்ண சொல்கிறாங்க.
ஒரு நம்பர்
ஹேண்டில்னா
இந்த இது அது எங்கங்க
தங்கம் ட்ரஸ்ட்டு.
நீங்கள் இந்த தனியாக ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்
தங்கம் ட்ரஸ்ட்
தங்கம் மெமோரியலுங்களா? தெரியும்.
அதான் ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்ல வந்து ஹேண்ட் பண்ண சொல்றாங்க.
அவங்க எங்களுக்கு பழக்கம் தாங்க ஆஷா மேடம். பட் நாங்க வேற ஏதாவது சரி இல்ல நீங்க சொல்றது எங்களுக்கு புரிஞ்சுது.
அவங்க வந்து
ஹார்ம்ஃபுல்லா இனி நடக்காதுங்க மேடம். எந்த
இல்ல, நாங்க அது கையோட தோட்டம் ஷிஃப்ட் பண்ணிட்டோங்க. அது இல்லவே இல்ல.
இது வரைக்கும் அதுக்கு இல்லம்மா, இப்ப நடந்ததுக்கு என்ன பதில்? அதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். பிரியா, நடந்திருக்குல்ல, நாயை தெரு நாயை கடிச்சு கொதறி இருக்கு நேற்று ஈவினிங்கும். தொடர்ந்து 4-5 முறை இதே மாதிரி போயிருக்கு.
அந்த சைடு விசாரிக்கும் போது இதோட 4, 6, 5வது டாக் சொல்கிறாங்க அவங்க.
5வது முறை நாயை கொண்டிருக்கு.
ட்ரஸ்ட்டில் வச்சுருக்காங்க. நீங்கள் நம்ம வளர்த்ததை கொண்டு சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நம்ம வளர்த்ததை கொண்டு போய் புறா ஒரு தூக்கம் வராது, அழுகு வராது, அடுத்த
இல்லைங்கம்மா, இப்போ நாங்கள் வந்ததுனால அந்த சைடு பேசிட்டு
ஏரியாவில் 3 இடத்துல கடிச்சு
சரிங்க சார். இது இப்போ நம்ம உங்க மேம் ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புறதுனாலையும் அந்த நாய்க்கு ஒன்றும் ஆகவெல்லாம் போறது இல்லைங்க. இறந்த நாய் இறந்ததுதான். இனிமேல் நடந்ததுன்னா நாங்களே
சார், ஒரு கொலை நடந்துருச்சு, அது மனுஷன் எடுத்தாம ஆகும்.
இல்லைங்கம்மா, இப்போ ஒண்ணே ஒண்ணு.
கண்டிப்பா நீங்க அதை அஜாக்கிரதையா இருந்ததுனால உங்க மேலேயும் ஒரு வழக்கு பதிவு பண்ணி தான் ஆகணும்.
இல்ல. இல்லைங்கம்மா, இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சைடு எல்லாம் மக்கள் வந்து சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தாங்க. அடிச்சு கொல்றேன் அப்படிங்கிறாங்க அந்த நாயை.
எந்த நாய் இங்க காமிங்க எங்க இருக்கு?
அது இல்லைங்க சார், நான் தோட்டம் அனுப்பிட்டேன். எங்க தோட்டத்துக்கே நான் அனுப்பிட்டேன்.
எந்த ஏரியான்னு கேட்குறாங்க. தோட்டம் எங்க?
இப்ப இருந்துச்சா?
இப்போ இல்லைங்க சார், அந்த ஒன்று மட்டும் தான், ரெட்ரீவர் மட்டும் தான். இல்லை இல்லை, அது ஓகேங்கம்மா.
எந்த தோட்டம்? பேர் கேளுங்க, ஓனர் பேர்.
வச்சு நான் டாக் ஷோ பண்ணி ப்ரீட் பண்ணிட்டு இருந்தது தான். இப்போ நிறுத்திட்டோம். அது வந்து
அதாவது சம் ப்ராப்ளம் வந்ததுனால தான் போலீஸ் அங்கங்கே
புரியுதுங்க சார், அது புரியுது.
ஒரு 3 டைம்ஸ் வந்துருக்கு இந்த மாதிரி. 2-3 நாயை கடிச்சு சாகு வரைக்கும் விடல கொண்டிருக்கு. பப்ளிக் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகுது. அந்த ஏரியா குரூப் ஒரு 20 பேர் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
சார், இது இனிமேல் நடக்காத மாதிரி
ஒரு 20 பேர்
இனிமேலுங்கிறது என்ன? நடந்ததுக்கு பதில் சொல்லுங்க.
அந்த மாதிரி வந்ததுனால மறுபடியும் வரும் சொல்லி இதை நடவடிக்கை சொல்லி எஃப்ஐஆர் போட்டு பக்காம ஹேண்ட் ஓவர் பண்ண
சார், இப்ப அங்க அனுப்புனாலும் தங்கம்
இல்லைங்க மேடம், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இருங்க இருங்க, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் கேட்குறேன்.
இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேன். நான் கொண்டு வந்து விட்டுட்டு தான் இருக்கிறேன். இங்க வந்து கிட்டத்தட்ட 8 நாய் ஒட்டுக்கா தான் நாங்க வச்சிருந்தோம். வீட்டுக்குள்ள இருக்கிற நாயை அது எதுவுமே பண்றது இல்லைங்க.
இல்லை இல்லை, நான் அதே ஒரு சரி, சொல்லுங்க.
நான் சொல்லி கேக்குறேன், நீங்க பேசுறத என்ன பேச விடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்க அங்க கொண்டு வந்து விட்டனாலும் உங்களுக்கும் இதே ப்ராப்ளம் வருங்க.
அது ஓகேங்க மேடம். சரி, நான் இப்போ
புது நாயா இருந்தா
ஒரு நிமிஷம், நான் அதை சொல்கிறது
நான் ஐசோலேட் பண்ணி வச்சு பாத்துக்கிறேன்.
அதான் இதே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு 10 தெருநாயை உங்கள் நாயை கொண்டு இருந்தால் விட்டுருப்பீங்களாங்க மேடம்?
என்ன சார் பண்ண முடியும்? அதுக்காக நான்
இல்லை, அப்படி இல்லை, உயிர் எல்லா உயிரும் ஒன்று தானே.
சரிங்களா?
நான் இதே ஒரு குழந்தைக்கு நடந்திருந்தா இந்நேரம் இஷ்யூ எவ்வளோ பெருசாக போயிருக்கணும்.
நிரஞ்சனுங்க பேரு.
ஓகே.
78260.
இல்லை இல்லை, ஸ்ட்ரீட் பேரு.
அட்ரஸ் சொல்லுங்க.
அட்ரஸுங்களா? 11/5 LRG layout, first street, Royapuram, Tiruppur.
Mobile நம்பர்மா? அவர் பேர் நிரஞ்சனுங்களா? என்ன ஏஜ்மா?
மனிதர்கள் தானே. சொல்றேன், ஒரு நிமிஷம் கேளுங்க.
சொல்றது எனக்கு புரியுது சார். சார், நான் பல கேஸை பார்த்துருக்கேன் சார்.
அவங்க வந்து நாய் இருந்துச்சுன்னா நம்ம
சார், உங்களை ஒரே ஒரு கேள்வி. நாய்க்கு பொதுவாக ஒரு 5 வயசு குழந்தை இருந்துச்சுன்னா, நாய்க்கு பொதுவாக ஒரு 5 வயசு குழந்தை இருந்துச்சுன்னா இனிமே நடக்காதுன்னு.
நாய் இருந்துச்சுன்னா, இப்ப அது